தகுந்தார மார்பன் சுவாமி மிக அறிந்து பகவதிக்கு மங்களங்கள் பாடி மகிழ்ச்சியுடன் சுகம்பெரிய மாயன் சோபனங்கள் கொண்டாட ஆடிக்கழித்து அகமகிழ்ந்த அச்சுரதரும் கூடி நிற்கும் பேரோடு கூடி மிக ஆடிடுவர். வணக்கம், நான் உங்கள் அழிவில்லா ஆட்சியாளன் சந்தன் சப்ராஜ். வழக்கம் போல இன்னைக்கு அகில திருட்டு அம்மானை வாயிலா ஒரு பாடல். அது ஐயா வைகுந்தர் அம்மா பகவதியை எப்படி அம்மா மறைந்திருந்து இருக்கும் பொழுது அவர் வேண்டி உருகிறாரு, ஆடி பாடி கொண்டாடுறாரு அங்கே இருக்க அர்ச்சகர்களோடு சேர்ந்து அப்படிங்கிறது தான் இந்த தாய் மகன் உறவு முறை பாசத்தை காட்டுற விதமாக அவர் பகவதி தாய் மீது கொண்டுள்ள மிகப்பெரிய பேரன்பை பாடல் வெளிப்படுத்துகிறது, வேறொன்றும் இல்லை. அதே மாதிரி ரஜினி ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டாலோ ரஜினி டைலாக் தூக்கி போட்டாலோ இங்கே எந்த காப்பிரைட்டும் நம்ம சேனலில் வரதில்லை. ஆனால் கமல்ஹாசன் வந்து ஆல்ரெடி ஒரு நல்ல ஒரு காமெடி போட்டு அது காப்பிரைட் கூட இல்லை, தானாகவே தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நேற்றும் கமல்ஹாசன் வசனம் ஒன்று லென்த்தாக போட்டேன். சரி, அது மினிட்ஸுக்கு மேலே போயிடுச்சு, ஒன் மினிட்ஸுக்கு மேலே தாண்டிடுச்சுன்னா காப்பிரைட் வருந்தான்னு நினச்சேன், வந்துச்சு. சரி, அதுவும் எல்லோ அலர்ட் வந்துச்சு. சரி, அதையும் எடுத்துட்டேன். ஏன்னா பொதுவாக என்ன நடக்குதுன்னு தெரியல, எல்லாரையும் நம்ம பார்த்து பழகி வளர்ந்தோம். திடீர்னு அவங்கள அவங்க ஃபேமஸ் டைலாக்கோ அவங்க ஃபேமஸ் சீன்ஸோ நமக்கு ஞாபகம் வரும்போது அதை நம்ம இன்சர்ட் பண்ணும்போது அதை தூக்கிடுறாங்க. அதுவும் காலம் கழிந்த பிறகும் விஸ்வ விஸ்வரூபம் படம்லாம் வெளிவந்து பல பத்து பன்னெண்டு வருடங்கள் ஆகிவிட்டது. இப்போ கூடவா அந்த பாட்டை நம்ம படத்துலேருந்து ஒரு முக்கியமான சீன் எடுத்து போட்டால் தூக்குவீங்க. இத்தனைக்கும் கலைத்துறையில் வேற இருக்கோம், கலை ரத்தம் உடல்லையே ஊறி இருக்குது. அந்த அடிப்படையில் நம்ம படம் ஒன்று சமீபத்தில் ஃபினிஷ் ஆச்சு. என்னுடைய சினிமா குருநாதர்கள்னு சொல்லக்கூடிய பி நரசிம்மன் சார், விஜய் பாலா, இவங்கெல்லாம். இப்போ நரசிம்மன் சார்லாம் இந்த பட்டன் போடலன்னா கன்னத்தில் பல்லார் பல்லார்னு இழுத்துருவார். அவர் பார்த்தாலே இந்த பட்டன்லாம் போட்டுக்கணும், அப்படியே சோல்றே தெரிவிக்காது, இப்படி தான் இருக்கணும். அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு இயக்குனர், அருமையாக தொழில் நுணுக்கங்கள்லாம் கற்றுக் கொடுத்தவர். நம்ம படம் சாந்தன் வெளியீட்டுக்கு மிகப்பெரிய உதவி பண்ணியவர். டைட்டில் கார்டு லிஸ்ட்டில் அவர் thanks to P Narasimhan sir பெங்களூர்னு போட்டிருப்பேன். ஸோ அவரெல்லாம் நம்ம மானசீக குரு சினிமா துறையில். அதுக்கப்புறம் விஜய் பாலா சார், பாரதி ராஜா வகைரான்னு வருவார். தெக்கத்தி பூமியிலே செங்கத்து பூமியிலே இந்த தூதுவன் அதெல்லாம் வரும். ரவிக்குமார் ரத்னகுமார் உதவி இயக்குனராக இருந்து வந்தவர். ஸோ அந்த அதன் அடிப்படையில் இப்போ ஒரு படம் பண்ணியாச்சு. இப்போவும் நான் தான் பயிற்சி விட்டுருவேன். கல்யாணத்துக்கு கூட நான் தான் பயிற்சி விட்டினேன், பாட்டு எழுதினேன், அசிஸ்டன்ட் டேரக்டராக இருந்தேன். இப்போவும் ஒரு இணை இயக்குனராக இப்படி ஒரு படத்தில் வந்திருக்கேன். சரி, இந்த படத்தில் one of the co director அப்படின்றது மட்டும் இல்லாமல் ச டைட்டில் எனக்கு இன்னும் கிடைக்கல. டைட்டில் கிடைக்காததுனால நான் டைட்டில் இல்லாமலே முக்கியமான நண்பர்களுக்கு மட்டும், பார்வையாளர்களுக்கு மட்டும் இந்த ட்ரைலர் ரிலீஸ் பண்ணி கொடுத்தேன். பாருங்கள், ஒரு நல்ல படித்த பேராசிரியர்கள், அனுபவம் வாய்ந்த சினிமா நுணுக்கம், க கதை, கட்டுரை, நாவல், இசை எல்லாம் ஈடுபாடு கொண்டவர்கள். அதுக்கப்புறம் நம்ம நண்பர்கள் யூடியூப் வட்டாரத்தார். உதாரணத்துக்கு நம்ம ராதாகிருஷ்ணனுக்கு அனுப்பி வச்சேன், இந்தியா பிக்சர் பாலாஜிக்கு அனுப்பி வச்சேன், அக்னிகலம் யோகினி சைலுக்கு அனுப்பி வச்சேன். அதுக்கடுத்து இதெல்லாம் ஒன் வீக் முன்னாடி அனுப்பிச்சி வச்சேன். பர்சனலாக நீங்கள் மட்டும் பாருங்கள், மற்ற யாருக்கும் ஷேர் பண்ண வேண்டாம்னு சொல்லி அனுப்பி வச்சேன். நண்பன் நகுலனுக்கு அனுப்பி வச்சேன், வாத்தி ரைடு தாரணிக்கு அனுப்பி வச்சேன், கோவை என் ஃப்ரெண்டு ராதாவுக்கு அனுப்பி வச்சேன், அபிக்கு அனுப்பி வச்சேன். அப்புறம் எம்ஏ யூனிவர்சிட்டி ஃப்ரெண்ட்ஸு அவங்கெல்லாம் இன்றைக்கி டீச்சர்ஸாக இருக்காங்க கவர்மெண்ட் ஸ்கூலில். நாகராஜ், முத்துலிங்கம், ராஜமாணிக்கம், இவங்களுக்கெல்லாம் அப்படி அனுப்பிச்சி வச்சேன். அப்புறம் ப்ரொஃபஸர்ஸ் வைத்தியநாதன் ஐயாவுக்கு அனுப்பி வச்சேன். ஸோ இவங்கெல்லாம் பார்த்துட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கமெண்ட் கொடுத்தாங்க. என்ன கொடுத்தாங்கன்னா, த்ரில்லிங்காக இருக்குது, ஆக்ஷனாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் ட்ரைலர் வச்சு என்ன சொல்கிறது அப்படின்னாரு ராதாகிருஷ்ணன். பாலாஜி ஐயா வந்துக்கிட்டு பயங்கரமாக இருக்குது, சூப்பராக போயிட்டுருக்கு, ஆனால் டைட்டில் என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க. அப்போ தான் நான் சார்கிட்ட பேசினேன். சார் டைட்டில் போடுங்க, சைலு பிரியா தானே படம் ஃபுல்லாக போயிட்டுருக்கு, ஷார்ட் ஷார்ட்ஸ் சைலுன்னு வச்சுருங்க அப்படின்னு. அவர் சொன்னார், இல்லை சைலு பிரியா ஃபுல்லாக நடிச்சிருந்தாலும் நீ வர சீன் தான் மாசாக இருக்குது, நீ வந்து ஒரு சைக்கோவாகவும் நெகட்டிவ் ரோலும் பண்ணியிருக்க, அதனால் ஷார்ட் ஷார்ட்ஸ் ஷாம் அப்படின்னு வச்சிடலாம், பீடி சிகரெட்டு கேங்கில் இல்லை, பொய் புரட்டு வேலையில் இல்லை, எல்லா ஊர் ரூல்ஸும் நம்ம எல்லா ஊர்லேயும் நம்ம ரூல்ஸ், கேங்கில் இல்லை சிங்கிள் கேர்ள்ஸ் அப்படின்னு ஏதோ ஒன்று போட்டு விடலாம், இனிமேல் சாம் தான் ஷார்ட் ஷார்ட் சாம் வேண்டாம், ஷார்ட் ஷார்ட் ஷைலு அப்படின்னு நான் பேரை மாற்றி நேற்று ஒரு இப்போ போஸ்டர் போட்டு என் ட்ரைலரை போடலை, அது அதிகாரப்பூர்வமாக அஃபிஷியலாக டீமே போடும். எந்த காப்பி ரைட்ஸ் சாக்லேட் ரைட்ஸ் வாங்கிக்கிறாங்களோ அவங்க போடுவாங்க. நான் பர்சனலாக நாலஞ்சு பேருக்கு பத்து இருபது பேருக்கு கருத்து கேட்டேன், கருத்து சொன்னாங்க. ஸோ அதில் தான் கமல்ஹாசன் விஸ்வரூபம் படத்தை எடுத்து உள்ளே போட்டதுனால அது கட் ஆகிடுச்சு. சரி, என்ன பண்ணுறது, நம்ம ரஜினி சார்ட்ஸ்லாம் எவ்வளோ போட்டுட்ருக்கேன். வீராவிலேருந்து போட்டிருக்கேன், படைப்பாலேருந்து போட்டிருக்கேன், பாஷாவிலேருந்து போட்டிருக்கேன், முத்துலேருந்து போட்டிருக்கேன். இப்போ சமீபத்தில் அவருடைய டைலாக்குலாம் ரொம்ப இப்போ கூலியிலேருந்து கூட போட்டிருக்கேன். Latest movie Coolie, upcoming movie, இப்போ வரக்கூடிய கூலி படத்துடைய முன்னாள் காட்சிகளெல்லாம் கூட சாங்ஸ் எல்லாம் கூட தூக்கி போட்டிருக்கேன். அதுக்கெல்லாம் கூட காப்பிரைட் வரல. கமல்ஹாசன் சீனை போட்டால் மட்டும் காப்பிரைட் வருது. போன வருஷம் என்ன சீன் போட்டிருந்தேன்னா, இப்படி தான் எங்களை மாரி படத்துக்கு டைட்டில் தெரியல. இப்போ நான் இத்தனை பேருக்கும் ஆர்கே ராதாகிருஷ்ணனுக்கு, அக்னிகாலம் யோகினி சைலுக்கு, நம்ம நண்பர் பாலாஜி இந்தியா பிக்சருக்கு, வாத்தி ரைடு அபிக்கு, கபில்தேவ் ஐயாவுக்கு எல்லாருக்கும் நான் ட்ரைலர் அனுப்பி வச்சேன்ல, உங்கள் கருத்தை சொல்லுங்கன்னு நகுலனுக்குலாம். யாருக்கும் அதில் டைட்டில் வந்திருக்காது பாருங்கள். எந்த ஒரு ட்ரைலர்லேயும் டைட்டில் இருக்கும், படத்துக்கு ஒரு தலைப்பு இருக்கும். இதில் நான் தலைப்பு இல்லாமல் தான் படத்தை பண்ணியிருக்கிறோம். இப்போது நாங்கள் ஒரு தலைப்பு வைக்கணும் அப்படிங்கும்போது தான் அந்த கமல்ஹாசன் க ஓல்டு அந்த இந்த விஷயனுக்கு விறுவிறுமாண்டி விருமாண்டி படத்துக்கு அவருக்கு தலைப்பில் நிறைய பிரச்சனை வந்துச்சு. தலைப்பு வைக்கவே விட மாட்டேன்ட்டாங்க. அப்போ என்ன பண்ணாருன்னா ஒரு பேட்டியில் விருமாண்டினா வேற யாரையும் குடிக்குது, அதுக்கு முன்னாடி வேற ஒரு பேஜ் வச்சாங்க, அது சர்ச்சைக்கு போச்சு, கிட்டி வாசல் கிட்டி அப்படின்னு அவர் அழகாக ஒரு சேனல் யூடியூப் சேனல் சின்னதாக ஒரு பேட்டி கொடுத்துருப்பாரு. இந்த தலைப்பு வைக்கிறதுக்கு தான் தமிழ் கலாச்சாரங்கிறது ரொம்ப முக்கியம். சமணர்கள் ஆதியில் வந்தாங்க, கழுவேற்று முறை கொண்டு வந்தாங்க, அப்புறம் பல்லவர்கள், நாயக்க நாயன்மார்கள் இப்போ இதெல்லாம் வந்தாங்க. இப்படிலாம் தமிழ் கலாச்சாரங்கிறது ரொம்ப முக்கியம். நான் கூட சினிமா படம் நடிக்கிறதை விட்டுட்டு தமிழ் கலாச்சாரத்தை காப்பாற்றலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன், நானும் கிளம்பிடலான்ட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இந்த படத்துக்கு இந்த மாரி பேர் வச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிக்கும் போது என்னடா பேர் வைக்கலாம் அப்படிங்கும்போது கிட்டி வாசல் கிட்டி வச்சுக்குவார். ஔவையார், ஔவையாருக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. சரி பேர் இல்லாமல் அப்படி வச்சிடலாமா அப்படின்னு பார்த்தேன், அதுவும் நல்லா இருக்காது, ஏதாவது ஒரு பேர் வச்சா தான் ரெஜிஸ்ட்ரேஷன் கிடைக்கும். சரி சும்மா சும்மானு படத்துக்கு பேர் வச்சிடலாம் சும்மா அப்படின்னு சொல்லி போச்சேன், அதுவும் செட் ஆகல. பராசக்தி, முரட்டுக்காளை, இப்படி பல படங்கள் வச்சேன், ஒன்றுமே செட் ஆகலை. என்ன பண்ணலான்னு தான் அப்புறம் விருமாண்டின்னு வச்சேன் அப்படிம்பாரு. அந்த சா வீடியோவும் என் ஃபேவரட் வீடியோ, அதையும் தூக்கிட்டீங்க, விருமாண்டிக்கும் காப்பிரைட் போட்டீங்க, பரவாயில்ல விடுங்க, இனிமேல் நான் கமல்ஹாசன் பக்கமே வரல, ரஜினி பக்கமே இருந்துக்கிறேன் என்று கூறி மீண்டும் ஒரு நற்தலைப்பில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது நான் உங்கள் அழிவில் ஆட்சியாளன் சாந்தன் சாம்ராஜ். நன்றி, வணக்கம்.
இந்த உலகத்துல எல்லாத்துக்கும் சப்ஸ்டிடியூட் இருக்கு, ரெண்டை தவிர. அதாவது ஒண்ணு பணம், ரெண்டு உயிர். இந்த காதல் கீதல் லவ் மண்ணாங்கட்டி அது இதுன்னு சொல்றாங்களே, ஒண்ணுமே இல்லடா. இன்னைக்கு நீ, நாளைக்கு நான், அப்புறம் யாரோ.